அனைவருக்கும் வணக்கம். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv3 உறுப்பினர்கள் அனைவரும் தலை நிமிர்ந்து செல்லும் காலம் எப்போது? Myv3 நிறுவனத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் கடந்த 6 மாதங்களாக பல்வேறு வகையான பணப்பிரச்சனைகளை அனுபவித்து வருகிறீர்கள். அதனால் அந்த பணப்பிரச்சனையில் இருந்து வெளிவர முடியாமல், அந்த பணப்பிரச்சனையால் சமாளிக்க முடியாமல் தலைகுனிந்து நடக்கக்கூடிய சூழலை தற்போது நடந்து வருகிறது Myv3 உறுப்பினர்களுக்கு. அவர்கள் அனைவரும் மீண்டும் தலை நிமிர்ந்து, கம்பீரமாக தலை நிமிர்ந்து நடக்கும் காலம் வருகிறது. அது எப்போது என்பதை நான் கூறுகிறேன். பல்வேறு Myv3 உறுப்பினர்கள் பல மாவட்டத்திலிருந்து என்னை தொடர்பு கொண்டு தங்களின் இந்த வருத்தமான சூழலை, பணப்பிரச்சனையை சொன்னீர்கள். நானும் உங்களுக்கு வருங்காலத்தில் Myv3 நிறுவனம் நல்லபடியாக வளர்ச்சி அடையப் போகிறது என்பதை ஜாதக ரீதியாக ஆய்வு செய்து தங்களுக்கு தொலைபேசி மூலமாக ஆறுதலும் கூறியிருந்தேன். அதன் மூலமாகவும் என்னுடைய வீடியோ மூலியமாகவும் யூடியூப் வீடியோ மூலியமாகவும் பலரும் நான் ஜாதகத்தில் அந்த நிறுவனம் சிறப்பாக இருக்கப் போவதை, வருங்காலத்தில் சிறப்பாக இருக்கப் போவதை நான் வீடியோவில் சொன்னதை பார்த்து பலரும் அந்த மன அழுத்தத்திலிருந்து மீண்டும் இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். பல்வேறு ஊடகங்களில் மைவித்திரிக்கு எதிராக கருத்துக்கள் சொல்வதை கேட்டு பல பேர் மன உளைச்சலிலும் இருந்தீர்கள். அவர்கள் எல்லாம் என்னுடைய வீடியோவை பார்த்து ஆறுதலாக இருக்கின்றோம் என்று என்னிடமே பல பேர் சொன்னீர்கள். அது எனக்கு உங்களுக்கு ஆறுதல் சொல்லவே எனக்கு இந்த Myv3 நிறுவனத்தை பற்றி ஜாதகத்தில் ஆய்வு செய்து உங்களுக்கு ஆறுதல் செய்ய வைத்தது அந்த பரம்பொருள். எனவே பரம்பொருளுக்கு நீங்களும் நன்றி சொல்லுங்கள், நானும் நன்றி சொல்கிறேன். உங்களை கஷ்டப்படுத்தாமல் உங்களுக்கு பாதுகாக்கும் வகையில், உங்களுக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்தாத வகையில் பரம்பொருள் என் மூலமாக Myv3 உறுப்பினர்களுக்கு வருங்காலத்தில் அந்த நிறுவனம் சிறப்பாக இருக்கப் போகிறது என்பதை தெரிவித்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இப்பொழுது Myv3 உறுப்பினர்கள் தலை நிமிர்ந்து செல்லும் காலம் எப்பொழுது என்பதை சொல்லுகிறேன். எப்பொழுது என்றால், வருகின்ற செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் Myv3 நிறுவனம் நிறுவனத்தில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் தலை நிமிர்ந்து செல்லப் போகிறீர்கள். அந்த நிறுவனம் சிறப்பாக செயல்பட போகிறது. அதனால் நீங்களும் தலை நிமிர்ந்து செல்லப் போகிறீர்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து செப்டம்பர் 23ஆம் தேதிக்கு மேல் உங்களுக்கு அனைவருக்கும் பணப்பிரச்சனையும் நீங்கப் போகிறது. Myv3 நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு அனைவருக்கும் பணம் வந்து சேரப்போகிறது. அக்டோபர் 15 தேதிக்குள் ஏற்கனவே நான் ஆய்வு செய்தது போல் அக்டோபர் 15ஆம் தேதி, அக்டோபர் 31ஆம் தேதி, நவம்பர் 7ஆம் தேதி இது போன்ற காலங்களில் உங்களுக்கு பணம் வரும் காலமாகவும் Myv3 உறுப்பினர்களுக்கு உள்ளது. எனவே தலை நிமிர்ந்து செல்லும் காலம் Myv3 உறுப்பினர்களுக்கு செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.